தேய்பிறையாயிருந்தல்லோ என்னை வளர்பிறையாக்கினாய். ஆம், தீவறையின் இலக்கியச் சாரலின் பக்கமாக இவ்வாரம் தனது உணர்வின் வரிகள் மூலமாக கலந்து சிறப்பிக்கின்றார் கதிரவெளியூர் கணபதி பிள்ளை மோகனதாஸ் அவர்கள். வாருங்கள், மோகனதாஸ் அவர்களின் உணர்வின் வரிகளை இப்பொழுது முதல் கேட்போம். அம்மா, அம்மா, ஆசைகளை எல்லாம் தள்ளி வைத்து எண்ண அலைகள் மூலமாக நீ தந்த நினைவுகளை இப்பொழுது நான் மீட்டி மீட்டி பார்க்கின்ற பொழுது அம்மா, உயிரிழந்தும் என்ன உயிரற்ற பிணமாய் நடக்கின்றேன் தாயே. நான் கடந்து செல்லும் ஒவ்வொரு நாட்களும் நிஜமெல்லாம் நினைவாக நீண்ட நாள் ஆசைகள் உன் நினைவால் அம்மா நிறைந்து நிறைந்து வழிகிறது அம்மா என் கண்ணீர் துளிகளாய். அம்மா, நீ உயிரோடு இருக்கும் அந்த நாட்களில் இரவுக்காய் நான் காத்திருப்பேன். அந்த இராப்பொழுதிலே உன் அருகில் நான் தலை சாய்த்து நீ மெல்ல மெல்லமாய் எமக்கு பல கதைகள் சொல்லி என்னை ஆறுதல் செய்வாய், அரவணைப்பாய். அந்த ஒவ்வொரு நினைவுகளையும் நினைத்து நான் இப்பொழுது துடியாய் துடிக்கின்றேன் அம்மா. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் நான் அதே இரவுகளில் நித்திரைக்கு செல்லும் பொழுது இனம் புரியாத நம்பிக்கை அம்மா. என்ன தெரியுமா, கனவிலாவது நீ வந்து என்னை கட்டி அணைத்து முத்தமிடுவாய் என்று. அம்மா, நீ தந்த பாராட்டும் பண்பும் தலை தடவி தடவி சொல்லுகின்ற இனிமையான கதைகளும் இப்பொழுது தாகமாய் தவிக்கிறது. தாயே, உன் பின்னால் வந்த என் தந்தையும் உன்னிடம் நாம் படும் வேதனைகளை எல்லாம் சொல்லி சொல்லி அழுதிருப்பார் என்று நினைக்கின்றேன். அம்மா, இன்பமாய் நாம் கழித்த அந்த நாட்களும் இதமான நினைவுகளும் இன்று என் இதயத்தை கனக்கச் செய்கிறது அம்மா. வலிகளும் பெருஞ்சுமைகளுமாய் வாழ்வோடு பின்னி பிணைகிறது தாயே. என்னால் முடியவில்லை. உன் நினைவுகளால் என்னால் மீள முடியவில்லை. வாழ்ந்து விடலாம் என நினைக்கும் என் வலுவான வாழ்க்கை இதனை உன் நினைவுகள் கசக்கிப் பொழிகிறது அம்மா. உன்மேல் ஏதோ புரியாத நேசம், இருந்தும் இயலவில்லை தாயே. உன்னுடைய பிரிவு இன்றும் என் இதயத்தை சுக்கு நூறாக இல்லோ உடைத்து கொண்டிருக்கிறது. நினைவுகளால் நான் எவற்றை அம்மா சொல்ல, எத்தனை நினைவுகளை எல்லாம் எமக்குள் தந்துவிட்டு எங்கோ தொலைதூரமாய் சென்று விட்டாய். நான் படிக்க வேண்டும் என்று பகலிரவாய் நீ அப்பச் சட்டியுடன் அடுப்பங்கரையிலே இரவு பகலாய் இமைகளும் மூடாமல் நெருப்பு உம்மைக்குள் வெந்து வெந்தல்லோ அம்மா என்னை வளர்த்தெடுத்தாய். அன்று உன்னை மீட்க போராடி போராடி தோல்வியுற்றேன். இன்று உன் நினைவுகளிலிருந்து மீள முடியாமல் நிலை குலைந்து நிலை குலைந்து நான் இப்பொழுது தனிமையாய் தவிக்கின்றேன் அம்மா. தேய்பிறையாய் நீ இருந்து வளர்பிறையாய் நான் வளர பெரும் ஒளிபரப்பி எல்லோ நிற்கின்றாய் என் தாயே. அம்மா, சத்தியமாக ஒன்றை சொல்கிறேன். நான் இம்மண்ணில் வாழும் வரை நீ என்னுள் வாழ்ந்து கொண்டிருப்பாய். இது மாத்திரம் சத்தியம். என்னால் முடியவில்லை தாயே. உன் நினைவுகளை மீட்கும் போதெல்லாம் அனலிட்ட புழு போல நான் துடிக்கின்றேன். அம்மா, I miss you அம்மா. நன்றி நண்பர்களே. இன்றைய இலக்கியச்சாரலின் பக்கம் தனது சிறப்பான கவிவரிகளால் அலங்கரித்தவர் கணபதி பிள்ளை மோகனதாஸ் அவர்கள். இதேபோன்று உங்களது கவியாற்றல்களும் தீவறையில் இலக்கியச்சாரல் இடம்பெற வேண்டுமாக இருந்தால் திரையில் காணப்படும் இந்த இலக்கத்திற்கு உங்களது கவிதைகளை அனுப்புவீங்கள். அடுத்து வரும் இலக்கியச்சாரலின் பக்கம் உங்களது கவிதைகளையும் நாம் ஒளிபரப்புவோம். மீண்டும் ஒரு இலக்கியச்சாரலின் பக்கம் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுக் கொள்கின்றேன். உங்கள் கனரூபன். நன்றி நண்பர்களே.